முறையாக ஒருத்தர் நல்லா ஓவியம் நல்லா வரையணும்னா என்ன பண்ணணும்? என்ன மாதிரியான பயிற்சி எடுக்கணும்?
ஓவியத்தை முழுமையாக கற்றுக்கணும்னு சொன்னால் இன்வால்மெண்ட்னு சொல்லுவாங்க, ஈடுபாடு என்பது முக்கியம். இப்போ நம்ம ஆகாயத்தை பார்க்குறோம். ஆகாயத்தை பார்க்கும்போது மேகங்கள் திரண்டு வருகின்றதை பார்க்கின்றோம். அந்த மேகத்தினுடைய காட்சி பார்த்திங்கன்னா ஒரு சமயத்தில் கரடி மாதிரி தெரியும், ஒரு சமயத்தில் சிங்கம் மாதிரி தெரியும், ஒரு சமயத்தில் ஒரு மனித உருவமாக தெரியும், ஒரு ராட்சசன் மாதிரி தெரியும். இவைகளையெல்லாம் மனசில் உட்கொண்டு மனசில் எடுத்துக்கின்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கற்பனை திறனை வைத்து அதை ஓவியமாக வடிக்க தான் பார்த்த காட்சியை ஓவியமாக வரைவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த ஒரு அடிப்படை தான் முக்கியம். நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுறோம். ட்ராவல் பண்ணும்போது பார்க்கின்ற காட்சிகள், இந்த உதாரணத்துக்கு பேருந்தில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்மை தாண்டி செல்கின்ற மரங்களை பார்க்கின்றோம். வேகம் வேகமாக மரங்கள் தாண்டி விதவிதமான மரங்களை பார்க்கின்றோம். ஸோ இவைகளை எல்லாத்தையும் மனசில் உள்வாங்கி நமக்கு சமயம் கிடைக்கும்போது வரைந்து வரைந்து பயிற்சி செய்து கொண்டால் நிச்சயமாக நாமும் நல்ல ஓவியராக வரலாம்.